ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். விரதத்தில் ரொம்பவே உயர்ந்த புண்ணிய பலன்களை தரக்கூடிய விரதம் ஏகாதசி விரதம். அதுலேயும் சில ஏகாதசி விரதங்கள் ரொம்பவே உயர்வானது. அதில் ஒன்று தான் ஆவணி மாதத்தில் வரும் அஜா ஏகாதசி. இது பல ஜென்மங்களில் செய்த பாவங்களை நீக்கி வைகுண்ட பதவியை தரக்கூடிய அற்புதமான ஒரு விரதம். ஆவணி மாத தேய்பிறையில் கோகுலாஷ்டமிக்கு பிறகு வரும் முதல் ஏகாதசி விரதத்திற்கு அஜா ஏகாதசின்னு பேர். ரொம்பவே சக்தி வாய்ந்த ஏகாதசிகளை இதுவும் ஒன்று. வழக்கமாக இந்த ஏகாதசி ஆகஸ்ட் இல்லைன்னா செப்டம்பர் மாதத்தில் வரும். ஆன்மீகத்தில் உயர் நிலையை தருவதோட பல ஜென்மங்களில் செய்த பாவங்களை நீக்கும் ஆற்றல் கொண்டது இந்த அஜா ஏகாதசி. அதோட அளவில்லாத செல்வ நலன்களையும் பெருமாள் மகாலட்சுமி தாயாரோட பரிபூரண அருளையும் தரக்கூடியது இந்த ஏகாதசி. யார் ஒருத்தர் தொடர்ந்து அஜா ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு கடைசியாக வைகுண்ட பதவியை நிச்சயமாக இது கொடுக்கும். இந்த ஆண்டு அஜா ஏகாதசி ஆகஸ்ட் பத்தொம்போதாம் தேதி செவ்வாய்க்கிழமை வருது. ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி காலை ஆறு நாற்பது மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் பத்தொம்போதாம் தேதி மாலை நான்கு நாற்பத்தி இரண்டு வரைக்கும் இந்த ஏகாதசி இருக்குது. ஆனால் ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி விரதத்தை துவங்கிடணும். ஆகஸ்ட் பத்தொம்போதாம் தேதி இரவு ஒன்ப ஒன்பது மணிக்கு பிறகு பாரணை செய்து விரதத்தை நிறைவு செய்யணும். அஜா ஏகாதசி விரதம் புராண காலத்தில் இருந்து ரொம்பவே முக்கியமான விரதமாக கடைபிடிக்கப்பட்டு வருது. இந்த விரதத்தை கடைபிடித்து தான் ஹரிச்சந்திர மகாராஜா இறந்து போன தன்னுடைய மகனின் உயிரையும் இழந்த ராஜ்யத்தையும் பெற்றார் அப்படின்னும் சொல்லப்படுது. அஜா ஏகாதசி விரதம்ங்கிறது வாழும்போது சரியான பாதையில் வாழ்க்கையை கொண்டு செல்றதோட வாழ்க்கைக்கு பிறகு மோட்சத்தையும் பிறப்பு இறப்பு சுழற்சியில் இருந்து விடுபடவும் வைக்கும். அஜா ஏகாதசி விரதம் ரொம்பவே புனிதமான ஒரு விரதம். இதை முழுமையான பக்தியோட கடைபிடிச்சா அனைத்து விதமான பாவங்களையும் நீக்கும். அதோட வாழ்க்கையில அமைதி, மகிழ்ச்சி, செல்வ வளத்தையும் கொடுக்கும். இந்த விரதத்தை பக்தி சிரத்தையோட கடைபிடிக்கிறவங்க வாழ்க்கைக்கு பிறகு விஷ்ணு பாதத்தை அடைவாங்க. இந்த விரதத்தை உரிய விரத நியமங்களின் அடிப்படையில் கடைபிடிச்சா அஸ்வமேத யாகம் செய்த பலன் வந்து கிடைக்கும். அதனால தான் கர்ம வினைகள் பாவங்கள் நீங்கி வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடையணும்னு நினைக்கிறவங்க பலரும் இந்த விரதத்தை கடைபிடிக்க வேணும்னு சொல்லுவாங்க. இது தெய்வீக பாதுகாப்பையும் இறை அருளையும் தரக்கூடிய ஏகாதசி விரதங்கிறதுனால ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த விரதங்களில் ஒன்றாகவும் சொல்லப்படுது. அஜா ஏகாதசி அன்னைக்கு அதிகாலையிலே எழுந்து விரதத்தை துவங்கிடணும். மனதையும் உடலையும் தூய்மையாக வச்சுக்கொள்ளணும். சாத்வீக உணவுகளை மட்டுமே எடுத்துக்கணும். பெருமாளுக்கு வாசனை மலர்கள் சூட்டி நெய் தீபம் ஏற்றி வழிபடணும். முடிந்தவங்க உபவாசமாக இருந்து விரதத்தை கடைபிடிக்கலாம். விஷ்ணு சகஸ்ரநாமம், பகவத்கீதை இந்த நாளில் பாராயணம் செய்வது சிறப்பு. பெருமாளின் திருநாமங்களை உச்சரித்தபடி இருப்பதும் சிறப்பு.
ஏகாதசி திதியில துவங்கி துவாதசியில விரதத்தை நிறைவு செய்யணும். பிராமணர்களுக்கு உணவு தானம் செய்ததுக்கப்புறம் விரதத்தை நிறைவு செய்வது நல்ல பலனை கொடுக்கும். அஜா ஏகாதசியை பற்றி நம்ம பார்த்துட்டோம். இப்போ கடன் தீர்க்கும் செவ்வாய்க்கிழமை ஏகாதசி வழிபாடையும் நம்ம பார்த்துடலாம். ஒருத்தரோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான பிரச்சனை கடன் பிரச்சனை. எவ்வளோ தூரம் சம்பாதிச்சாலும் கோடீஸ்வரராக இருந்தாலுமே கோடிக்கணக்கில் கடன்ங்கிறது இருக்க தான் செய்யும். வசதிக்கேற்ப அவங்களுடைய கடன் தொகை அதிகரிக்குதே தவிர கடன் வாங்காமல் நிம்மதியான வாழ்க்கை வாழ்கிறவங்கள பார்த்தா விரல் விட்டு நம்ம எண்ணிடலாம். அந்த அளவுக்கு கடன் வாங்கி வாழ்க்கை நடத்தக்கூடிய நிலைங்கிறது உண்டாகிட்டு தான் இருக்குது. இந்த நிலையை மாற்றி கடன் பிரச்சனை எதுவும் இல்லாமல் நிம்மதியாக வாழணும்னு நினைக்கிறவங்க செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய நாளைய தினம் இந்த ஏகாதசியை தவறவிடக்கூடாது. காக்கும் கடவுளாக இருக்கக்கூடிய பெருமாளுக்கு உகந்த திதி ஏகாதசி திதி. ஆவணி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி, இந்த ஏகாதசியை தான் நம்ம அஜா ஏகாதசின்னு சொல்கிறோம். தேய்பிறை ஏகாதசி அன்னைக்கு பெருமாளை விரதம் இருந்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்முடைய கஷ்டங்கள் தீரும். அதுலேயும் குறிப்பாக அந்த கடன் தொடர்பான பிரச்சனையில் மாட்டிட்டு இருக்கிறவங்களுக்கு செவ்வாய் க வழிபாடுங்கிறது வந்து ரொம்பவே பலன் தரக்கூடிய வழிபாடு. அதுவும் செவ்வாய்க்கிழமையோடு வரக்கூடிய ஏகாதசி நாள் அன்னைக்கு பெருமாளை நம்ம வழிபட்டோம்னா கடன் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளுமே தீரும். இந்த வழிபாடு செய்யறதுக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்துல இருந்து சுத்தமாக குளிச்சிருங்க. வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய பெருமாளின் படத்திற்கு முன்னாடி ஒரு அகல் விளக்கு வைத்து நீங்க சிவப்பு நிறத்துல திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. முடிந்தால் நீங்கள் நெய் ஊற்றி தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. முடிந்தால் நீங்கள் நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. இல்லைன்னா எப்பொழுதும் போல் நீங்கள் தீப எண்ணெயில் தீபம் ஏற்றுங்க. பெருமாளுக்கு துளசி மாலையை நீங்கள் கட்டி போடுங்க. அதுக்கப்புறம் வானகத்தை நெய்வேத்தியமாக வைங்க. பெருமாளுக்குரிய இந்த ஒரு வரி மந்திரத்தை இந்த ஒரு மந்திரத்தை வந்து பதினோரு முறை நீங்கள் சொல்லணும். பொதுவாகவே ஏகாதசிங்கிறது பதினோராவது திதியாக வரும். இந்த ஏகாதசி திதியில் நம்ம பதினோரு பதினோரு முறை இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய கடன் பிரச்சனை முற்றிலுமாக தீரும். இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது சுத்தமாக இருக்கணும். இந்த மந்திரத்தை பார்த்தெல்லாம் ஓம் கிராம் கிரீம் க்ளீம் ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேசாய நமக. ஓம் கிராம் கிரீம் க்ளீம் ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேசாய நமக. இதை நான் டிஸ்கிரிப்ஷனில் எழுதுகிறேன், பார்த்துக்கோங்க. இந்த மந்திரத்தை பெருமாளை முழு மனதோடு நம்பி செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய ஏகாதசி திதி அன்னைக்கு வீட்டிலேயே நீங்கள் தீபம் ஏற்றி உங்களுடைய கடன் தொடர்பான அத்தனை பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாளைய தினத்தில் நீங்கள் இதை வேண்டிக்கோங்க. முடிஞ்சால் நீங்கள் பக்கத்தில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு கூட நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். அதீத பலனை கொடுக்கும். முடிந்தால் நீங்கள் போயிட்டு வாங்க. அப்படி முடியலைனாலும் நீங்கள் உங்கள் வீட்டிலேயே கூட நீங்கள் இதை செய்யலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நாளைய தினம் செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால நீங்கள் வந்து இந்த செம்பருத்தி இலை இருக்குது பார்த்தீங்களா, அதை வைத்து அதற்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து இந்த தீபம் சொல்லியிருக்கேன்ல, அந்த தீபத்தை அந்த செம்பருத்தி இலை மேலே வச்சு கூட நீங்கள் ஏற்றுங்க, சிறப்பான பலன் கிடைக்கும். நீங்கள் வழிபாடு செய்யும்போது ஒரு டம்ளர் தண்ணியில் கொஞ்சம் துளசி இலை போட்டு நீங்கள் வச்சு மனதார வேண்டிட்டு ஓம் நமோ நாராயணா உங்களால் முடிந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு உங்கள் வழிபாடு முடிஞ்சதும் அந்த தண்ணீரை நீங்கள் எடுத்து குடிச்சிக்கோங்கங்க, ரொம்ப நல்லது. எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் அன்னதானம் செய்கிறதுனால ரெட்டிப்பு பலன்கிறது கிடைக்கும். நாளைய தினம் உங்களால் முடிந்தவரை இயலாதவங்களுக்கு, பசியோடு இருக்கிறவங்களுக்கு உங்களால் முடிந்த உணவுப் பொருட்களை வாங்கி கொடுங்க. வாழ்க்கையில் தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய பாவங்களை செஞ்சிடறோம். அடுத்தவங்க மனது புண்படிப்படி நம்ம பேசிடுறோம். வியாபாரத்தில் அடுத்தவங்களை தோல்வி அடைய செய்கிறோம். இப்படி அறிஞ்சும் அறியாமலும் செய்யக்கூடிய தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்டு பாவ விமோச்சனம் அடைய இந்த ஏகாதசி நாள் வந்து சிறந்த ஒரு நாள். குறிப்பிட்டு சொல்லப்போனால் பிரம்மஹத்தி தோஷம்னு சொல்லுவாங்க இல்லையா, அத்தனை மிகப்பெரிய தோஷங்கள் கூட நீங்கும் இந்த ஏகாதசி விரதம் இருந்தால். நாளைய தினம் பெருமாளின் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. விரதம் இருந்தாலும் இல்லைனாலும் சரிங்க, விரதம் இல்லையேன்னு கவலைப்படாதீங்க. இன்றைய காலகட்டத்தில் நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம் பணம் சம்பாதிக்கிறதுக்கு. நம்மளால் வந்து சாப்பிடாமலாம் இருக்க முடியாது. அசைவத்தை தவிர்த்து எளிமையான உணவை சாப்பிட்டுக்கிட்டு பெருமாளோட நினைவிலே இருக்கிறது நல்லது. பெருமாளோட நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறது, பெருமாளோட பாடலை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கே நம்ம வந்து கேட்கறதுலாம் நிச்சயமாக நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். நாளைய தினம் மறக்காமல் பெருமாள் கோவிலுக்கு முடிஞ்சால் போயிட்டு வாங்க, இல்லைனா வீட்டிலேயே பெருமாளை நினைத்து வழிபாடு செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால முருகப்பெருமானை நினைத்து மனதார வேண்டிக்கிட்டு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபடுறவங்க வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபடுங்க. இல்லை துவரம்பருப்பு தீபம் ஏற்றுவங்க கண்டிப்பாக அந்த தீபம் என்ன செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானை நினைத்து என்ன வழிபாடு செய்வீங்களோ அதையுமே நீங்கள் நாளைய தினம் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் நாளை காலை ஆறு டு ஏழு இல்லைன்னா இரவு எட்டு டு ஒன்பது அந்த செவ்வாய் ஓரை வரும். அந்த நேரத்தில் ஒரு ஸ்பூனு துவரம் பருப்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டோ மூணோ உங்களை உங்கள்கிட்ட இருக்கிற ஏலக்காய், இல்லை ஒன்று வைத்தாலும் போதுமானது. ஒரு ரூபா காசு ஆறு, ஒரு ரூபா காயின் ஆறு காயின் எடுத்துக்கோங்க. அதோட கொஞ்சோண்டு துளசி இலை வச்சுக்கோங்க. மனதார பெருமாளையும் முருகப்பெருமானையும் வேண்டி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது இந்த இதை வந்து ஒரு சின்ன முடிச்சாக கட்டி பெருமாளோட பாதத்தில் அல்லது முருகப்பெருமானோட பாட பாதத்தில் வச்சுருங்க. உங்கள் வழிபாடு முடித்ததும் நீங்கள் இதை எடுத்து பணம் வைக்கக்கூடிய பெட்டியில் வச்சுக்கோங்க. இதை வந்து அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை அன்று நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த சிவப்பு துணியில் அந்த முடிச்சை எடுத்து அதில் உள்ள துவரம்பருப்பை நீங்கள் பறவைகளுக்கு இரையாக போட்டுருங்க. அந்த ஏலக்காயை எடுத்து நீங்கள் ஸ்வீட் ஏதாவது செஞ்சீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. துளசி இலைகளை கால் படாத இடத்துல போட்டுருங்க.
அந்த ஆறு காயின்ஸ் எடுத்து தனியாக ஒரு பர்ஸ்லேயோ இல்லை ஒரு பாக்ஸ்லேயோ போட்டு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வாரம் செவ்வாய்க்கிழமையும் இதை ரெகுலராக நீங்கள் பண்ணிக்கிட்டே வாங்க. முருகன் கோவிலுக்கு எப்போ போகிறீங்களோ அந்த காயின்ஸை கொண்டு போயிட்டு முருகன் உண்டியலில் போட்டுருங்க. இதே மாதிரி நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. படிப்படியாக உங்களோட கடன் பிரச்சனை குறையும். கடினமாக நம்ம உழைத்தாதான் நமக்கு காசு வரும். ஆனாலும் இது போன்ற வழிபாடுகள் நல்ல நாளில் செய்து இந்த மாதிரி தாந்திரிக பரிகாரங்கள் நம்ம செய்யும் பொழுது நம் வாழ்க்கையில் நம் வேலையில் வரக்கூடிய நம்ம முயற்சிகளில் வரக்கூடிய வீண் விரயங்கள் அது எல்லாமே தடுக்கப்பட்டு நம்முடைய நமக்கு வர வேண்டிய நமக்கு வருகின்ற பணமானது வீண் விரயமாகாமல் நல்ல ஒரு சுப செலவிற்கு நமக்கு பயன்படும். அதனால தான் இதை நம்ம ரெகுலராக பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் பண்ணிட்டு வாங்க. ஒரு மூணு நாலு வாரத்திலே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் தெரியும். முருகப்பெருமானையும் பெருமாளையும் நினைத்து நாளைய தினம் இதை வந்து நீங்கள் செய்து பாருங்கள். வீட்டில் பணத்தட்டுப்பாடே இருக்காது. பண வரவுங்கிறது அதிகரிக்கும். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பண வரவுங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். ரொம்பவே அதிசக்தி வாய்ந்த அற்புதமான ஒரு நல்ல நாள் அஜா ஏகாதசி. நாளைய தினத்தை தவற விடாதீங்க. நம் நம் பாவங்கள் அனைத்தும் தீர்ந்து நமக்கு பண வரவை அள்ளித்தரும் அற்புதமான ஒரு நாள். நாளைய தினத்தை தவற விடாமல் வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி.